என்ன ரேட்டு மாங்காய்?
நூறு ரூபா.
ஒரு பாக்ஸ் நூறுரூபா. எவ்வளோண்ணா இது? ஆ, நாற்பது ரூபா ஒரு கிலோ.
ஏழு எட்டு ஒன்பது பத்து
தேங்காய் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன், லைவ் ஆக்ஷன் நடந்துட்டு இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஆந்திரால இருக்க குப்பம் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னென்ன விலை போயிருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மக்கள்கிட்ட கேட்கலாம் பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா காலி அரிசி பார்த்தீங்கன்னா பால் கீரை இருக்கு. என்ன ரேட்டுண்ணா? அண்ணா என்ன ரேட்டு?
பத்து ரூபாய்.
பத்து ரூபா. பார்த்தீங்கன்னா இது ஒரு க- ஒரு கட்டு வந்து பத்து ரூபா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இது என்ன ரேட்னா?
பத்து ரூபா.
இதுவும் பத்து ரூபா தானா? இதுவும் பத்து ரூபா தான். என்னென்ன காய்கறிகள்லாம் வந்திருக்குன்னு அப்படியே காட்டுறேன் பாருங்க. என்ன ரேட்டா முள்ளங்கி? முள்ளங்கி என்ன ரேட் போயிட்டு? நூற்றி முப்பது ரூபா. பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து நூற்றி முப்பது ரூபா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இது பீர்க்காய். இது ஏன் ரேட் போயினா இது?
இருபது.
இருபது ரூபாலா? இது பார்த்தீங்கன்னா இருபது ரூபா போயிருக்கு. பார்த்தீங்கன்னா மாங்காய் கூட வந்திருக்கு பாருங்க.
இரநூறு ரூபாய்.
நூறு ரூபாய் மொத்தமா போடு.
என்ன ரேட்டு பாக்ஸு? பாக்ஸ் என்ன ரேட்டு மாங்காய்?
நூறு ரூபா.
ஒரு பாக்ஸ் நூறுரூபா.
நூறு ரூபா.
என்ன மாங்காண்ணா இது?
நாட்டி நாட்டி.
நாட்டி. இதுனா இது இது உங்களுதுவா?
வியாபாரமே இல்லை.
ஆ, மாங்காய் வியாபாரம் இல்லையா? இது என்ன ரேட்ண்ணா இது? இந்த இந்த பாக்ஸ் மாங்காய்
எல்லாம் போட்டோ எடுக்கலாம்.
போட்டோ எடுக்கிற எல்லாரும்.
அவர் வீடியோ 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 எடுத்துட்டாரு.
அம்மா மார்க்கெட் என்ன எப்படி என்ன என்னென்ன மார்க்கெட் இந்த இது கிருஷ்ணகிரி.
யாருது? என்ன, எந்த ஊரு?
எங்க இருக்கு? யாரும் இல்ல எடுக்கிறா அப்படி.
என்னாச்சு?
அம்மா இன்னைக்கு வந்த மார்க்கெட்டுக்கு என்னென்ன வந்திருக்குன்னு அப்படியே பார்த்துட்டு தேங்காய் இன்னொரு நாளைக்கு இருந்து
அவர் எடுப்பா, பெரிய தலைவர் அவர்.
ஏன் நாலு ரூபா மூணு ரூபா போதும்.
ஒரு கிலோ நாலு ரூபா மூணு ரூபா போதானா?
ஏ, இவருக்கு எடுப்பா, பெ- பெரிய தலைவர் அவர்.
சரி சரி,
போத்தக்குது.
சொல்லலாம். எவ்வளோண்ணா போகுது ரேட்டு இப்போ?
நாலு ரூபா மூணு ரூபா.
இது என்ன இந்த பாக்ஸ் என்னென்ன ரேட் இப்போ?
இதா
ஆ
டிவில வந்தா வస్తావు.
நல்லா அவ்வளவு நல்ல ரேட் எல்லாம் ஏட்டு, நல்ல ரேட் ஏட்டு.
ஆ அதான் இப்போ பாக்ஸ் என்ன ரேட் சொல்லியிருக்கீங்க?
பாக்ஸ் என்ன இல்லை, எடுக்கிறதுக்கே ஆள் இல்லை.
எடுக்கிறதுக்கு ஆள் இல்லையா?
ஓ
பார்த்தீங்கன்னா குப்பம் மார்க்கெட் இது கிருஷ்ணகிரி. இது வந்து கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஆந்திரா ஆந்திரா பார்டரு. எடுக்கிறதுக்கு காய் ஆள் இல்லையா? அது என்ன ரேட் சொல்லியிருக்காங்கண்ணா?
அல்லாத ரேட் சொல்லி அது முற்றுமணிக்கு இல்லாதுக்கிறான்.
அப்படியா?
ஆ ம் ம்.
வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கிறாங்க. இது எவ்வளோண்ணா இது? ஆ நாற்பது ரூபா ஒரு கிலோ. பார்த்தீங்கன்னா மிளகா வந்து ஒரு கிலோ நாற்பது ரூபான்னு சொல்லியிருக்காரு.
கொஞ்சம் கொடுப்பாங்க. இது ரேட் చెప్పப்பா.
காலையில வந்து இன்னும் நிறைய காய்கறிலாம் பார்த்துருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அள்ளின்னு போயிட்டாங்க. இது உங்களுக்கு தானே இது?
ஆ.
என்ன ரேட்னா அது?
கேஜி
இருபது ரூபா ஒரு கேஜி வந்து பலாப்பழம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபான்னு சொல்லியிருக்காங்கண்ணா. அதனா எலுமிச்சை
எலுமிச்சை மரம் அது ஐம்பது நூறு கணக்கு அது.
எப்படி வருதோ அப்படி ஐம்பது நூறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க.
பேக்கெட் கணக்கு, பேக்கெட் கணக்கு.
பேக்கெட் கணக்கு. பேக்கெட் வந்து ஐம்பது ரூபா நூறுரூபா.
ஆஹா, நூறு இரநூறு ம், ஐம்பது.
ஆ நூறு இரநூறு பார்த்தீங்கன்னா நூறு இரநூறு அப்படின்னு சொல்றாரு அண்ணா வந்து எலுமிச்சை ஒரு கவரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் ரொப்பிட்டாங்க. தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே வந்திருக்கு. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்தோம், அதனால பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அள்ளின்னு போயிட்டு இருக்காங்க. இது பாருங்க வாழை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி ஐட்டம் எல்லாம் காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தக்காளி ரொப்பிடுவாங்க. ஒரு பத்து ப பத்து மணிக்கு மேலே ஃபுல்லாக தக்காளி வந்துடும் இந்த மாதிரி. பாருங்க அந்த இடத்துல வந்து தேங்காய் வந்து லைவ் ஆக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு, ஏழு ஆனாங்க, இருபத்தி ரெண்டு ரூபாய். ஆயிரம் ஆச்சுப்பா. ஆ பானேது ஆ பானேது ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்தாம் பன்னெண்டு பதிமூணு
தேங்காய் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் லைவ் ஆக்ஷன் நடந்துட்டு இருக்குது பாருங்க.
பதினாலு பதினேழு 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 ரூபாய் பதினேழு ரூபாய் ஐம்பது ரூபாய். பை படி பை பிடிக்கணும். பேண்ட் இல்லை போய் இல்லைன்னா பேண்ட் ஆகணும் நீங்க.
சீக்கிரம்.